Shankar பிரம்மாண்ட இயக்குனர் Shankar தன்னுடைய முதல் படமான ஜென்டில்மேன் ஆரம்பித்து கடந்த 30 வருடங்களாக நம்பர் 1 இயக்குனர் அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருந்தார். அவருடைய படங்கள்லாம் வேற லெவலில் இருக்கும். ஆனாலும் கூட எழுத்தாளர்கள் சுஜாதா மற்றும் பாலகுமாரன் இவங்களோட மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சங்கரோட சரிவு சர்க்கிள்கள் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். உதாரணத்துக்கு அவருடைய நண்பர் படம் ஒரு ரீமேக் படம். அதுக்கப்புறம் அவர் இயக்கிய ஐ படம் வந்து பெருசாக போகலை. அதாவது விமர்சன ரீதியாக அந்த படம் வந்து இதெல்லாம் Shankar படமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து எழுப்புச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் 2.0 அவ்வளோவா சோபிக்கல. ஒரு பக்கம் கலெக்ஷன் வந்துருச்சுன்னு சொன்னாலும் கூட ராஜமௌலியோட கம்பேர் பண்ணி இதெல்லாம் ஒரு பெரிய பிரம்மாண்டம் இல்லை Shankar சார், இதெல்லாம் நாங்கள் ஹாலிவுட்லேயே நிறைய பார்த்துட்டோம் அப்படிலாம் சொன்னாங்க. இப்போ அதில் கூட தப்பி தவறி சிராய்ப்புகளோட தப்பித்த Shankar இந்தியன் 2லையும் இப்போ அவர் இயக்கி வெளிவந்த கேம் சேஞ்சர்லையும் நல்லா வசமாக மாட்டிக்கிட்டு அஃபீஷியல் ஃப்ளாப் அப்படின்னு டிக்ளேர் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு படங்களும் படு மோசமான தோல்வி படங்கள். Shankar அவுடேட் ஆயிட்டாரு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ஒரு கேலிகள் கிண்டல்கள். இப்போ வந்து அவருடைய அடுத்த படம் வேல்பாரிலாம் சாத்தியமே இல்லை, 1000 கோடியை இனிமே யாருப்பா Shankar நம்பி தருவாங்க அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு விவாதங்கள். இந்த நேரத்தில் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி Shankar அவர்கள் தன்னுடைய அடுத்த படத்தை இயக்க போறாரு, வேற லெவலில் தெறிக்க விடுற ஒரு சம்பவம் பண்ண போறாரு அப்படிங்கிற தகவல் வந்துருச்சு. சரி, ஹீரோ யாருப்பா அப்படின்னா வேற யாரும் இல்லை, நம்ம துருவ் விக்ரம் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம சியான் விக்ரம், துருவ் விக்ரம் வந்து ரெண்டே ரெண்டு இயக்குநர்கள் அல்லது 3 இயக்குநர்கள் தான் என் படத்தை எப்படியெல்லாம் வந்து என்னை வந்து உயரத்துக்கு கொண்டு போனாங்களோ அது மாதிரி என் மகனை வந்து உயரத்துக்கு கொண்டு போவாங்க. ஸோ அவங்க 3 பேர் மட்டும்தான் இன்ட்ரோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தாரு. யார் யார்? நம்ம இயக்குனர் மணிரத்னம், இயக்குனர் Shankar, அப்புறம் பாலா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னமும் சங்கரும் அப்போ பண்ணலை. ஸோ பாலா கிட்ட தன் மகனை ஒப்படைத்தார். அதெல்லாம் வேற கதை. இப்போ பார்த்தீங்கன்னா சங்கரை மறுபடியும் வந்து அப்ரோச் பண்ண Shankar உடனே டபுள் டிக் அடிச்சிட்டாராம் துருவ் விக்ரம் வச்சு படம் எடுக்கிறதுக்கு. இந்த படம் ஒரு காதலன் மாதிரி, ஜீன்ஸ் மாதிரி, பாய்ஸ் மாதிரி தெரிக்க விடுற இந்த 2K கிட்ஸுக்கு கொண்டாடக்கூடிய ஒரு ட்ரெண்டியான இளமை ததும்பும் இளமை நிரம்பிய காதல் கதை அப்படிங்கிறாங்க. ஸோ பொறுத்து பார்ப்போம் துருவ் விக்ரம்க்கு இந்த படம் எப்படியெல்லாம் ஒரு பெரிய ஹோப்பை கொடுக்க போகுது, Shankar அவர்கள் எப்படி திரும்ப கம்பேக் கொடுத்து அசத்த போறாரு அப்படின்னு.